Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம ஒரு சின்ன டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது நடக்கும், இது நடக்காதுன்னு சொல்லிட்டு நம்ம எந்த கருத்தையும் வலியுறுத்துறது கிடையாது. இது யாருக்கும் முதலீடு சம்மந்தமாக கொடுக்கப்படும் ஆலோசனையும் இல்லை. பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கறதில்ல. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நண்பர்களே, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து சிக்ஸ்டி த்ரீ மூன்ஸை பற்றி பேசணும் அப்படின்னு வீடியோ போடணும்னு சொன்னாப்புல. நம்மளும் வந்து அதை எடுத்து பார்க்குறோம். இவங்க வந்து ஒரு cyber security and technology I T services தான் பண்ணுறாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, முக்கியமாக வந்து பார்த்தோம்னாக்க எக்ஸ்சேஞ்சு, புரோக்கர் ஹவுஸு அண்டு பேங்க்ஸுக்கெல்லாம் தான் இவங்க கொடுக்குறாங்க. ஆனால் இது மாத்திரமே அவங்க கிளைண்ட்டு இல்லை, இவங்கெல்லாம் ஸ்டார் கிளைண்ட்ஸு. இவங்கெல்லாம் வந்து ஸ்டார் கிளைண்ட்டாக இருக்கிறாங்க. எக்ஸ்சேஞ்சுனாக்க நம்ம ம ஷேர் ட்ரேடிங் எக்ஸ்சேஞ்சுக்கெலாம் கொடுக்குறாங்க, இசிஎஸ் கொடுக்குறது, கிளியரிங் ஹவுஸ் கொடுக்குறாங்க, டெபாசிட்ரிக்கும் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ப்ரோக்கரேஜ் ஹவுசஸ்க்கும் கொடுக்குறாங்க. ரீட்டைல் ப்ரோக்கரேஜ் இன்ஸ்டிடியூஷன் இந்த இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுக்கும் அவங்க கொடுக்குறாங்க. இவங்களோட கிளைண்ட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க, முக்கியமாக பார்த்தோம்னாக்க இவங்க TREND புல்ஸ் இருக்கிறாங்க, கொட்டாக் இருக்கிறாங்க, இன்டகிரேட்டட் இருக்கிறாங்க. மிச்ச பேர்லாம் எனக்கு சரியாக தெரியல. இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. இது மாதிரிலாம் ப்ராமினென்ட் கிளைண்ட்ஸ் வந்து ஃப்ரம் இந்தியாவிலேருந்து இருக்கிறாங்க. இது போக பேங்க்ஸுக்கு கொடுக்குறாங்க. இந்த டீட்டெயில்ஸ் வந்து சீக்ரெட்டாக தான் எல்லாம் வச்சுருக்கிறாங்க. இப்படிப்பட்ட இந்த கம்பெனி வந்து நல்ல கம்பெனி. இது மாத்திரமே இவங்களுடைய ப்ராடக்டான இது மாத்திரமே அவங்களுடைய ப்ராடக்ட் இல்லை. இதை தாண்டி இவங்க வந்து பார்த்தோம்னா front office, mid back office, platform, cloud services கொடுக்குறாங்க, எக்கோ சிஸ்டம்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி வந்து நிறைய வந்து அதுலேயும் ட்ரேடிங் பிளாட்ஃபார்முக்கு நிறைய கொடுக்குறாங்க. Web trading, desktop trading, algo trading இந்த மாதிரிலாம் ஃபுல்லாக கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்போ கம்பெனிக்கு வந்து நிறைய ஆஃபர் இருக்கும். ட்ரேடிங் வர வர கம்பெனிஸ்க்கெலாம் ஆஃபர் இருக்கும், ஏஎம்சி இருக்கும், அப்டேட்ஸ் இருக்கும். அதனால் பிஸ்னஸ் ஓடும்னு வச்சுக்கோங்களேன். இப்படிப்பட்ட இந்த கம்பெனியோட ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டை நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து இவங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் நல்லா இருந்திருக்குங்க. ஆனால் ப்ராஃபிட் வந்து ஒரு கன்சிஸ்டண்ட்டாக, ஒரு சேல்ஸ் வந்து ஒரு கன்சிஸ்டன்ஸாக இல்லை பாருங்களேன். ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஐநூறு கோடி ரூபா, பதிமூணில் எழுநூறு கோடி ரூபா, பதினாலில் ஐநூற்றம்பது கோடி ரூபா, அதுக்கப்புறம் இரநூறு, முந்நூறு, இரநூறு அந்த ரேஞ்சிலேயே போயிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச்சில் திடீர்னு இரநூத்தி தொண்ணூறு கோடி ரூபா எடுத்திருக்கிறாங்க. இப்போ பே டிடிஎம்ஏ வந்து ஐநூற்றி நாற்பத்தாறு கோடி ரூபா. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரிப்போர்ட் பார்த்தோம்னா மைனஸ் டுவெண்ட்டி செவன், இருபத்தேழு கோடி ரூபா லாஸில் காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க சமீபத்தில் ப்ராஃபிட் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு முன்னாடி வச்சுருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமாக ப்ராஃபிட்டே இல்லை. பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, அஞ்சு வருஷமாக ப்ராஃபிட்டே இல்லை. இப்போ பார்த்தோம்னா திடீர்னு டிடிஎம் வந்து ஒன் எயிட் ஒன் எயிட்டி நூற்றி எண்பது கோடி ரூபா நெட் ப்ராஃபிட் காமிக்கிறாங்க. ஆப்ரேஷன் ப்ராஃபிட் மாத்திரம் மார்ஜின் மாத்திரம் முப்பத்தி நாலு பர்சன்ட் காமிக்கிறாங்க. இதை அச்சீவ் பண்ணுவாங்களான்னு பார்த்தோம்னா சரியாக பண்ணி வச்சுருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இந்த மூணுத்தையும் மாத்திரமே எடுத்துக்கோமே, முந்நூறு அங்கிட்டு ஒரு பத்து, முந்நூற்றி முந்நூறு முந்நூற்றி பத்து, இங்கிட்டு ஒரு இரநூறு, நானூறு, நானூற்றி நானூற்றி ஐம்பது, நானூற்றி முப்பது கோடி ரூபாய்க்கு கிட்டக்க சேல்ஸ் வந்துருச்சு. ப்ராஃபிட் நூற்றி எண்பது தானே டிடிஎம் பார்த்தோம். இப்போ பாருங்கள், இதை தொண்ணூறுன்னு வச்சுக்கோ, இதை எண்பதுன்னு வச்சுக்கோ, நூற்றி எழுபது இரநூறு வந்துருச்சு. இரநூறு இங்கிட்டு ஒரு ரெண்டை கழிச்சோம்னா இரநூத்தி அஞ்சு கோடி ரூபா நெட் ப்ராஃபிட்டே வந்துருச்சு. அப்போ இபிஎஸும் கூடிக்கிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட இந்த கம்பெனி வந்து ஃபர்தராக இந்த குவார்ட்டர்லேயே அவன் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறான். அதனால் ஆனுவல் ரிப்போர்ட்டு நல்லா கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நம்ம பார்க்குறோம். இவனோட கீ மேட்ரிக்ஸை பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இவன் வந்து ஹை வந்து அறநூற்றி தொண்ணூற்றி ஒரு ரூபா இப்போ இந்த ஃபிஃப்டி டூ வீக்ஸில் கொண்டு வந்துருக்கிறாங்க. இப்போ கொண்டு வரல. இன்றைக்கி அவன் என்ன பண்ணியிருக்கிறான், ஐநூற்றி நாற்ப ஐநூற்றி ஐம்பது நாற்பத்தி ரெண்டு ரூபாய் ஐம்பது ரூபாய்க்கு உண்டான அப்பர் சர்க்கியூட்டை பிரேக் பண்ணிவிட்டு திருப்பி வந்திருக்கிறான். கீழே இறங்கிக்கிட்டு இருக்கிறான். டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. புக் வேல்யூ எழுநூற்றி நாலு ரூபா இருக்குது. ஸ்டாக் பிஇ பன்னெண்டு புள்ளி ஆறு இருக்குது. இண்டஸ்ட்ரி பிஇ முப்பத்தி ஆறு இருக்குது. என்ன பிரச்சனை? கண்டினியூஸாக கன்சிஸ்டண்ட்டாக சேல்ஸும் இல்லை ப்ராஃபிட்டும் இல்லாததுனால ஆர்ஓஇ ஆர்ஓசிஇலாம் ரொம்ப கம்மியாகி போச்சு. ஆர்ஓஇ மைனஸ் ஒன் ஃபார்ட்டி த்ரீல இருக்குது. இது ஆனுவல் ரிசல்ட் தான், குவார்ட்டர்லி ரிசல்ட்டுக்கு இல்லை. Price to book point seventy eight தான் இருக்குது. இங்கே பாருங்களேன், my intrinsic value பார்த்தீங்கன்னா நம்மளோட கால்குலேஷன் வந்து மைனஸ் ஃபிஃப்டி த்ரீ காட்டுது. அதே இது டிடிஎம் பார்த்தோம்னா அறநூற்றி இருபத்தி ஒன்று காட்டுது. இந்த பைசாக்கு ஆல்ரெடி ஹை வச்சுருக்கிற, இனிமே தான் இந்த டயத்தில் ஏறணும். இவனுடைய கேஷ் ஃப்ளோ இப்போ தான் வந்து இப்போ வந்து ப்ராஃ ஆப்ரேட்டிங் கேஷ் ஃப்ளோ இப்போ வந்து ப்ளஸ்ஸுக்கு போயிடுச்சு. நெட் சேஞ்சஸ் வந்து நூற்றி நாற்பது பயங்கரமாக இருக்குது. இப்படிப்பட்ட இந்த கம்பெனியோட இதெல்லாம் போய் பார்த்தேன். இதில் வந்து டெவலப்மெண்ட் ஆஸ்பெக்ட் ஸ்ட்ராட்டஜி பிரகாரமாக எனக்கு தெரிஞ்சு இதில் இன்ஃபர்மேஷன் என் கண்ணில் எதுவும் படலை. இப்போ இவனோட குவார்ட்டர்லி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், குவார்ட்டர்லி நெட் ப்ராஃபிட்லாம் தொண்ணூற்றி ரெண்டு கோடி ரூபா. அதை நம்ம அங்கே பார்த்த மாதிரி சூப்பராக இருக்குது. நெட் ப்ராஃபிட் மார்ஜினுமே வந்து எங்கேயோ அடித்து கிளப்பிட்டாங்க. நூற்றி எண்பத்தி டிடிஎம் ப்ராஃபிட் மார்ஜின் இது வந்து இதில் வந்து பேசிக் இபிஎஸ்லாம் இருபது ரூபா அடித்து கிளப்பிட்டாங்க. செக்மெண்ட் ANALYSIS பார்த்தோம்னாலும் ஒன்றே ஒன்று தான், அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை, அதோட நிற்கிது. அப்போ ஃபினான்ஷியல் ரேஷியோஸ் எல்லாம் டெப்ட் ஃப்ரீ கம்பெனி, ஆர்ஓஇ ஆர்ஓசிஇ தான் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மைனஸில் இருக்கிறான்னு காட்டுது. இதுக்கு குவார்ட்டர்லிக்கு வராது. ஸோ இப்போ இப்படிப்பட்ட இந்த கம்பெனிக்கு வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஸ்டாக் ரிப்போர்ட்டில் நம்ம பார்த்தோம்னா டிஏவி ஸ்கோர் ரொம்ப ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர்னு போட்டு போய்கிட்டு இருக்கு, நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு. இந்த குவார்ட்டர்லி ரிசல்ட்டு, ஆனுவல் ரிசல்ட்டு இது எல்லாமே நல்லா இருக்குங்கிறத நம்ம பார்த்துட்டோம். இவனோட ஆஸ்பெக்ட்ஸில் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஃபர்தராக நம்ம வந்து ஓவர் வியூ போட்டுக்குவோம். ஓவர் வியூ போட்டுக்கிட்டோம்னு வச்சுக்குவோம்.
இது வந்து பை ரேட்டிங்கில் தான் இருக்குது, இன்னமும் பை ரேட்டிங்கில் இருக்குது, ப்ளஸில் தான் இருக்குது. ட்ரெண்டும் வந்து ஃபுல்லாக பத்து பாயிண்ட்டும் புல்லிஷில் தான் இருக்குது, புல்லிஷ் பாயிண்டில் தான் இருக்குது. இந்த எஃப்ஐஎஸ் ஆனால் ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒன்றரை பர்சன்ட் குறைச்சிருக்கிறாங்க அவனோட INVESTMENT டை. அதுக்கப்புறம் நம்ம எம்எஃப் இன்ஸ்டிடியூஷன்ஸ் ரீஜனல் போ உள்ளே நுழையலை இவங்க. ப்ரொமோட்டர்ஸ் வந்து அன்பிளெஜ்டு STOCKS அப்படியே ரிமைனாக இருக்காங்க. இப்படிப்பட்ட இந்த கம்பெனி வந்து ஒரு பை ரேட்டிங்கில் தான் இருக்குது, புல்லிஷ் ரேட்டிங்கில் தான் இருக்குங்கிறதையும் நம்ம பார்த்துருக்குறோம். இவன் ஹையே வந்து எப்போ போன டிசம்பர் மாதம் வச்சுருக்கிறான், ஹை அறநூற்றி தொண்ணூற்றி ஒரு ரூபா கிட்டக்க வச்சுருக்கிறான்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இப்போ இறங்கிட்டு திருப்பி ஏறிக்கிட்டு இருக்கிறான். இந்த மாதிரியான இந்த கம்பெனி வந்து இப்போ எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்குது. இந்த குவார்ட்டர்லி ரிசல்ட்டும் பாசிட்டிவாக தான் இருக்குது, மூமெண்டம் ஸ்கோரும் நல்லா தான் இருக்குது. இந்த கம்பெனியோட நம்ம ட்ரெண்டை பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நமக்கு இங்கேயே நிறைய தெரிஞ்சு போயிடும். நிறைய விஷயங்கள் இங்கேயே நமக்கு தெரிஞ்சு போயிடுது. புக் வேல்யூ எழுநூற்றி நாலு இருக்குது அப்படின்னு சொன்னால் அட்லீஸ்ட் இதில் ஒரு ரெண்டு வந்தால் கூட ஆயிரத்தி ஐநூறுரூவா வரணும். பாயிண்ட் ரெண்டு டூ டூ டைம்ஸ்னு வந்தால் கூட ஆயிரத்தி நானூறுரூவா கிட்டக்க ஓடியாந்துருங்கிறது இது நமக்கு ஊரறிஞ்ச ரகசியமாகவே தான் இருக்குது. டிடிஎம் கா டிடிஎம்மே இது வந்து நம்ம அடுத்தடுத்து அப்டேட் பண்ணும்போது தான் டிடிஎம் ஸ்கோருக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் மாறும். இப்படிப்பட்ட இந்த கம்பெனி வந்து இந்த கம்பெனியில் வந்து ஒன்றே ஒன்று பெரிய ப்ராப்ளம் என்னென்னா பிஇ கம்பெனியாக இருக்குது. நம்ம NSE யில் வந்து லிஸ்ட் ஆகிருக்கும்போது பிஇ கேட்டகரியில் லிஸ்ட் ஆகிருக்கு. பிஇ கேட்டகரியில் இருக்குன்னா இன்ட்ராடே பெரும்பாலும் பண்ண மாட்டாங்க. வாங்கிட்டு அது நமக்கு அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆனால் தான் சேல் பண்ண முடியும். இது இது ஒரு இந்த ஸ்டாக்குக்கு வந்து ஒரு ட்ரேடிங்க்கு மைனஸாக நம்ம சொல்லிக்கலாம். பட் நீங்கள் வாங்கி வச்சுட்டு நீங்கள் ரெண்டு மூணு நாள் கழித்து கூட விற்றுக்கலாம், அதை பற்றி பிரச்சனை இல்லை. இப்போ வந்து என்ன அப்படின்னு சொன்னாக்க, இவன் ஹை வந்து ஆல்ரெடி ஹை வந்து ரெண்டாயிரத்தி ஏழில் வச்சுருந்துருக்கிறான் மூணாயிரத்தி முப்பத்தாறு கோடி ரூபா. அப்படியே லோ இறங்கி இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷனில் ஐம்பது ரூபா, அந்த கொரோனா காலகட்டங்களுக்கெல்லாம் ஐம்பது ரூபாய்க்கு ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு இந்த லோ வந்துருச்சு. கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு ரூபாய்க்கு கூட நமக்கு டச் ஆகிருக்கு. இப்படி இருக்கக்கூடிய கம்பெனி இப்போ பிரேக் அவுட் கொடுத்து மேலே ஏறிக்கிட்டு இருக்கிறான். இப்படி மேலே ஏறினான்னு வச்சுக்கோங்களேன், இப்போ இந்த பிவோட் பாயிண்ட்டு கவர் ஆகாமல் இருந்திருக்கு இவ்வளோ நாள், இப்போ தான் கவர் ஆகிருக்கு. இந்த டயத்தில் தான் கவர் ஆகிருக்கு. இப்போ இந்த ரெண்டு மூணு நாளில் தான் கவர் ஆகிருக்கு. இந்த ஹை வந்து பதிமூணாம் தேதி என்னமோ தான் வச்சா இது கவர் ஆகிருக்கு. இப்போ கவர் ஆகிட்டு இப்போ லேசாக ஒரு கரெக்ஷன் இந்த பிவோட் பாயிண்ட் வரைக்கும் இறங்கிட்டு திருப்பி மேலே ஏறுறான். மேலே ஏறினான்னா இந்த பிவோட் பாயிண்ட்டு அன்கவர்டாக இருக்குது. எது இந்த பிவோட் பாயிண்ட்டு, இது கொஞ்சம் பெருசுப்படுத்துறதா இது ஜூம் பண்ணுவோம். வியூவில் ஏதாவது ஜூம் கிடச்சிச்சுன்னா பார்ப்போம். இதில் கிடைக்கல, நம்ம தேடிட்டு இருக்கிறது இங்கே இருக்குது.
ஜூம் பண்ணோம்னா என்னமோ மாறி போயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிவோட் பாயிண்ட்டு கவர் ஆயிருக்கு. இந்த இந்த பிவோட் பாயிண்ட்டு கவர் ஆயிருச்சா? அடுத்தது இந்த பிவோட் பாயிண்ட்டு அன்கவர்டாக இருக்குது. மேலே ஏறுனது அப்படியே கீழே இறங்கி அது தொடவே இல்லை. அப்போ இந்த பிவோட் பாயிண்ட் வரைக்கும் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த பிவோட் பாயிண்ட் வந்துருச்சு. ஆனாலும் இந்த இடத்த நம்ம வந்து ஒரு இதாக வந்து நம்ம ஒரு தடையாக வந்து கருதாமல் இருக்க முடியாது. இந்த இடத்துல டேர்னிங் பாயிண்ட் எடுத்திருக்கு. ஆனால் கேப் இந்த பிவோட் பாயிண்ட் வரைக்கும் இருக்குது. இப்போ இந்த பிவோட் பாயிண்ட்லாம் கவர் ஆயிருச்சு. அதனால் இதை உடச்சிட்டாங்கன்னா அடுத்து அன்கவர்டு பிவோட் பாயிண்ட்டு இங்கே தான் இருக்குது. இது ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபாவில் இருக்குது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபாவில் இந்த பிவோட் பாயிண்ட் இருக்குது. இவன் உடச்சி மேலே ஏறினான்னா ஏறலாம். ஆனால் இவன் வந்து இன்னும் வந்து பாயிண்ட் டூ த்ரீ சிக்ஸே உடைக்கல. இது எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு. பாயிண்ட் த்ரீ டூ வந்து த்ரீ எயிட் டூ வந்து பார்த்தோம்னா ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி மூணு. இதுதான் நமக்கு வந்து கிட்டத்தட்ட நம்ம அந்த புக் வேல்யூக்கு இதாக வந்தாலே பாயிண்ட் ஃபைவ் ஓடியாந்துடும். புக் வேல்யூக்கு ஈக்குவலாக வந்து அந்த டூ டைம்ஸ்னு வந்தால் கூட பாயிண்ட் ஃபைவ் ஓடியாந்துடும். ஸோ அப்போ இவனுக்கு ஹோப் இருக்குது. இப்போ என்ன மாதிரியான நிலைப்பாடுகள் வரலாம் இதில் அப்படின்னு சொன்னோம்னாக்க, பாயிண்ட் டூ த்ரீ சிக்ஸ் வந்துட்டு உடச்சி அப்படியே மேலே ஏறலாம். இல்லாட்டி திருப்பி இந்த இடத்துல ஒரு பிவோட் பாயிண்ட்டுக்கு ஒரு கரெக்ஷன் கொடுத்துட்டு வரலாம். ஆனால் இந்த பிவோட் பாயிண்ட்டுக்கு இப்போயே கரெக்ஷன் கொடுத்துட்டான். அதனால் ஏறுனா ஏறிடுவான், இல்லாட்டி கீழே ஒரு கரெக்ஷன் ஆகிட்டு மேலே ஏறணும். என்ன நடக்க போகுதுன்னு தெரியல இவனுக்கு. நமக்கு இயர்லியில் பார்த்தோம்னு வச்சுக்கோமே, ஏ இயர்லியில் பார்த்தோம் அப்படின்னாக்க, இயர்லி டேட்டு பார்த்தோம்னு வச்சுக்கோங்க. இவன் வந்து நம்ம பார்த்த மாதிரி அங்கே பார்த்த மாதிரி எழுநூற்றி ஐம்பத்தி மூணு, தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு, ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி எட்டு இதுதான் நம்ம இங்கே பார்த்தோம். எழுநூற்றி ஐம்பத்தி மூணு நமக்கு வந்திருக்கு. இங்கே எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு காட்டிக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுங்கிறது இந்த பிவோட் பாயிண்ட்டு தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபதோ காட்டுது. அதுக்கு அடுத்தது ஆயிரத்தி இரநூறு கிட்டக்கங்கிறது point five point three eight இது வரைக்கும் இப்போதைக்கு இருக்குது. இவன் வந்து இப்போ மார்ச் மாதம் ரிசல்ட் நல்லா கொடுத்துட்டான்னா பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட்டு கூட போகலாம். அதையும் உடச்சி மேலேயும் போகலாம். அது வந்து பிஸ்னஸ் அவன் ஃபர்தராக குவார்ட்டர்லலாம் என்ன பண்ணுறாங்கிறத பேஸ் பண்ணி இருக்குது. பிஇ வந்து பிஇ ஸ்டாக்கு, அதனால் இருக்கிறத நம்ம விற்க முடியும். அப்போ இந்த இதுக்கு உண்டான டேட்டெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போமே. இது என்ன பண்ணுவீங்களா இருக்கிறேன், டேட் என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போமே.
இந்த இது நமக்கு இங்கே வந்து இந்த கூகுள் வந்து அடிக்கடி இந்த மாதிரிலாம் மக்கர் பண்ணுது. மக்கர் பண்ணிக்கிட்டு அது வாட்டு அது காட்ட மாட்டேங்குது. ஸோ இப்போ டேட்டு இப்போதைக்கு இதில் பார்க்க முடியல. ஆனால் பிப்ரவரி டுவெண்ட்டி த்ரீங்கிறது மாத்திரம் நம்மளால் இப்போ வந்துருச்சு. பிப்ரவரி டுவெண்ட்டி த்ரீலேருந்து ஒரு சேஞ்ச் இருக்குங்கிறது மாத்திரம் அப்போ பார்த்து அப்போ பார்த்து வச்சு போனது ஞாபகம். ஆமாம், பிப்ரவரி டுவெண்ட்டி த்ரீ காட்டுது. அதுக்கப்புறம் மார்ச் சிக்ஸ்டீன் வந்து மார்ச் ஃபிஃப்டீன் ஆனுவல் காட்டுது. அதுக்கப்புறம் ஏப்ரல் ஒன்று. ஸோ இப்போ இந்த மூணு கீ டேட்டை வந்து இப்போ சமீபமாக இருக்குது. இந்த இந்த வருஷத்துக்கு வந்து இருபத்தி மூணு, இந்த மாதத்துக்கு இருபத்தி மூணு, அதுக்கப்புறம் மார்ச் மாதத்துக்கு பதினஞ்சும், அப்புறம் ஏப்ரல் ஒன்றாந்தேதியும் இப்போ சமீபத்தில் இருக்குது. இதில் பார்த்தோம்னாக்க இந்த பிவோட் பாயிண்டில் கொடுத்த இந்த நமக்கு பிவோட் பாயிண்டில் வந்த ஸ்கோரே தான் எக்ஸாக்டாக வந்து இங்கே வந்து ட்ரெண்டாக இதுக்குள்ளேயே வந்து பி ஃபிபனாசியோட இதுலேயாவும் பிவோட் பாயிண்ட்டாகவும் வந்து கரெக்டாக வந்திருக்கு. அதனால் இது நல்லா கவனிக்கத்தக்க பங்கு தான். இந்த குவார்ட்டர் ரிசல்ட்டு நாலு குவார்ட்டர் ச சூப்பராக பண்ணியிருக்கிறான். அஞ்சாவது குவார்ட்டரும் சூப்பராக பண்ணிட்டான்னா பொசுக்குன்னு ஒரே கேண்டிலாக ஏறினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதை மாதிரிலாம் இருக்கும். அதே சமயத்தில் சரியாக பண்ணலைன்னா பொசுக்குன்னு கீழே இறக்கி விட்டுருவாங்க. நம்ம இதை வந்து குவார்ட்டர்லி ரிசல்ட்டை பார்த்துக்கிட்டே ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்து இந்த ஸ்டாக்கு நம்ம வந்து டீல் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் நல்ல ப்ராஃபிட்டுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்குங்கிறது தான் என்னுடைய புரிதல், என்னுடைய நம்பிக்கை. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம்தான். நம்ம எல்லாருக்கும் உங்கள் எல்லாருக்கும் நன்றி. நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.